அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து மாடியிலேருந்து காய்கறிகள் வார இறுதி அறுவடைங்க. தினசரி அறுவடை இல்லாத வார இறுதி அறுவடைங்க. வார இறுதியில் வந்து கொஞ்சம் நல்லா வந்து விளைஞ்ச காய்கறியெல்லாம் கூட எடுத்துருவோங்க. அப்படி எடுத்தது தாங்க இது. இப்போ இதிலேருந்து ஆரம்பிக்கலாங்க.
இது பார்த்திங்கன்னா நூக்கல்ங்க. நூக்கல் வந்து எங்களுக்கு முடியுதுங்க. இன்னும் ரெண்டு தாங்க இருக்குது. நூக்கல் இருந்த ரெண்டு இதுவும் பறிச்சுட்டு வந்திருக்கேங்க.
தக்காளி வந்து நிறையவே எங்களுக்கு காய்ச்சிருக்குங்க.
இன்னும் ஒரு ரெண்டு தாங்க இருக்குது.
அப்படி பார்த்திங்கன்னா அந்த பெங்களூர் தக்காளியும் இருக்குது, நாட்டு தக்காளியும் இருக்குங்க, செரி தக்காளியும் இருக்குங்க.
தக்காளி.
அது ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னு அதை பறிக்காமல் மறந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் இதை பாருங்கள், சிறகு அவரை. சிறகு அவரையும் மேலே இருக்குங்க நிறையா. கீழே இருந்த வரைக்கும் கொஞ்சம் நான் வந்து பறிச்சுட்டு வந்திருக்கேங்க. இதுவும் வந்து சமையலுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பாகற்காய் நிறைய இருக்குங்க. எல்லாருக்கும் பறித்து பறித்து கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் பழுக்குதுங்க, அதனால் வந்து கொஞ்சம் எடுத்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் பழுத்ததை விதைக்காக அப்படியே விட்டுருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அதலக்காய். அதலக்காய் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறது தாங்க பெரிய விஷயங்க. மருத்துவ பலன் இல்லை நிறைய இருக்குங்க. இதுவும் வந்து பாகற்காய் வெரைட்டி மாதிரி தாங்க. அதே மாதிரி தாங்க பொரியல்லாம் பண்ணலாம். இதுவும் வந்து நல்ல சத்துக்கள் நிறைய உள்ள ஒரு அதலக்காய். இதையும் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக தேடணுங்க அந்த கொடியில். இது வந்து கிழங்கு மாதிரி இருக்கும். அதை வச்சாதான் இது மாதிரி பூ பூத்து காய் வைக்குங்க, கொடி மாதிரி ஏறுங்க. அடுத்தது வந்து காராமணிங்க. காராமணி வந்து இப்போ தான் பச்சை வந்து நல்லா வருதுங்க. நிறைய வந்து இப்போ காய்ச்சிட்டு வருது. கொடி மேலே போயிருக்குங்க. நிறைய காய் கொடுக்குதுங்க. சிவப்பு காராமணியும் இருக்குங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சிவப்பு காராமணி நிறைய பறிச்சனால இன்றைக்கி பச்சை கொஞ்சம் மாத்திரம் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. சிவப்பும் நிறைய இருக்குங்க. இது கரும்பு முருங்கைங்க. கரும்பு முருங்கையில் நிறைய முருங்கைக்காய் இருக்குது. நம்ம சமையலுக்கு வேண்டியதை மட்டும் நாங்கள் அன்னன்னைக்கு பறிச்சுப்போம். அப்படி பார்த்தா நாளைக்கு சமையலுக்கு ஒரு மூணு பறிச்சுட்டு வந்திருக்கேங்க. ஆனால் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்காமல் அப்பப்போ சமைச்சிடணுங்க. நான் எங்களுக்கு தேவையானதை மட்டும் காலை சமையலுக்கு வேண்டியதை எடுத்துகிட்டு மீதியெல்லாம் வந்து பகிர்ந்து கொடுத்துருவேங்க. கத்திரிக்காய் எப்பவும் போலங்க பல வெரைட்டி இருக்குங்க. அதில் வந்து நல்லா பெருசான கத்திரிக்காயெல்லாம் இந்த வாரம் ஃபுல்லாக நிறைய சமைச்சாச்சுங்க. எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் பாருங்கள். ஆனால் பிஞ்சாக தாங்க இருக்கும். எவ்வளவு பெருசாக காய்க்குது பாருங்கள். இது நாகப்பட்டினத்துலேருந்து விதை வந்ததுங்க. நாகப்பட்டினம் கத்திரிக்காய்ன்னு நாங்கள் சொல்லுவோம். இருக்கிறதுலே எனக்கு இந்த ருசி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நல்லா இருக்குங்க. பொரியல், கூட்டு, சிப்ஸு கூட இல்லை பண்ணுவோம். காரக்குழம்பெல்லாம் வைக்கலாம். இதுவும் பாருங்கள் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் வழக்கம் போல் நிறையாவே கிடச்சிருக்குங்க. இந்த கத்திரிக்காயெல்லாம் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிஞ்சாக இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் இப்போ தாங்க எங்களுக்கு காய்க்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் இருந்ததை பறிச்சுட்டு வந்திருக்கோம்.
இது வந்து கொத்து பீர்க்கங்க. கொத்து பீர்க்கங்க அமுக்கி பார்த்தா கொஞ்சம் நல்லா பிஞ்சாக இருந்ததுங்க. முத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஞ்சு எல்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு நிறைய வந்து மேலே இருக்கிறதெல்லாம் முத்துனா கூட பரவாயில்ல, விதையை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இது கூட்டு பண்ணும்போது பொரியலும் பண்ணலாம், பட் கூட்டு பண்ணால் நல்லா இருக்குங்க பருப்பு போட்டுன்னு இது எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எல்லாமே எங்கள் வீட்டில் வந்து இயற்கையாக விளையிறது தாங்க. எந்த செயற்கையான பொருளையும் நாங்கள் சேர்க்கறது இல்லைங்க. எப்பவும் போல் நாங்கள் வந்து செம்மண் கலவையில் மாடின்றனால கோகோ பீட்டும் கலந்து, கோகோபீட் கம்மியாக கலந்துக்கணும். ஏன்னா அதில் வந்து எந்த இயற்கையான பொருளும் கிடையாதுங்க. அதுலேருந்து எந்த சத்தும் கிடையாது. நல்ல கோகோபீட் அளவாக மாடி தோட்டன்றனால போட்டுக்கலாம். மண்புழு உரம், மாட்டு எரு இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கைப்பிடி. இதையும் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை அந்த தொட்டியில் இருக்க மண்ணை கிளறி ஒரு ஒரு கைப்பிடி கொடுங்க. வீட்லேயே உங்கள்கிட்ட வந்து காய்கறி கழிவெல்லாம் வச்சு நீங்கள் உரம் தயார் பண்ணியிருந்தால் அதையும் போட்டுக்கலாங்க. அதுவும் நல்ல விளைச்சல் கொடுக்குங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, இது மாதிரி காய்கறி பழத்தோல் இதெல்லாம் சேர்த்து வச்சு அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணியிலலாம் சேர்த்து வச்சு அதை வந்து அரைச்சி கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை கலர்த்து ஒரு கரண்டி அளவு எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துருவோங்க. அப்போ வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இவ்வளோ கொடி செடி எல்லாம் வந்து இருக்குது. எல்லாத்துலேயும் நல்லா காய் வச்சு எல்லா விதமான காயும் எங்கள் மாடி தோட்டத்துலேயே எங்களுக்கு கிடைக்குதுங்க. தொண்ணூறு சதவீதம் நாங்கள் வெளியில் வாங்குறதே இல்லைங்க. வீட்டில் விளையிறத வச்சு தாங்க நாங்கள் சமைச்சுக்கிறோம். எவ்வளோ அறுவடை எங்களுக்கு கிடைக்கிது பாருங்கள். வாரம் வாரம் எங்களுக்கு நிறைய அறுவடை கிடைக்குதுங்க. எங்கள் குடும்பத்துக்கு தேவையானது போக மீதி வந்து எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துட்டு தான் வரோங்க. பூச்சி தாக்குதல் இருந்தானாக்கா நீங்கள் மீன் அமிலம், பஞ்சகாவியம், இல்லை த்ரீ ஜி கரைசல், வேப்பெண்ணெய் கரைசல் இதெல்லாம் நீங்கள் கொடுக்கும்போது, அக்னி அஸ்திரமெல்லாம் கொடுக்கும்போது எல்லாமே மட்டுப்பட்டுருங்க. நல்லா விளைச்சல் நம்மளுக்கு கொடுக்கும். எது கொடுத்தாலும் சூரிய உதயத்திற்கு முன்போ இல்லைன்னா சூரியன் மறைந்ததுக்கப்புறமா கொடுங்க. இலைகள்லாம் கருகி போகணும், நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து அது இல்லாமல் வந்து வேப்பெண்ணெய், வேப்ப இது இருக்குது இல்லைங்களா, புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அது ரெண்டையுமே வந்து ஊற வச்சு ஒரு மூணு நாள் புளிக்க வச்சு அந்த தண்ணியும் கொடுப்போம். அது இல்லாமல் நம்ம வந்து இப்போ மோர் வந்து புளித்த மோரில் பெருங்காய கரைசல் தேய்ச்சி தண்ணி ஊற்றி கரைச்சி அதையும் வந்து நம்ம தெளிச்சுக்கிட்டே வந்தோன்னா பூச்சி தாக்குதல் இருக்காதுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ அடுத்தடுத்து நாங்கள் போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். பயனுள்ள தகவலெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நிறைய வீடியோஸ் நாங்கள் தரோங்க. எல்லாருக்கும் நன்றி.